வித்யா பார்த்துட்டிங்களா தன்னோட பணத்தை காணோன்னொடனே மீனா தான் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி உறுதியை நம்பிடுறாங்க. அதனால் பார்த்துட்டிங்களான்னா நான் வீட்டுக்கு போயிட்டு விசாரிக்கிறேன், அவகிட்ட இருந்து எப்படி காசு வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சவால் விட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனவங்க பார்த்துட்டிங்களான்னா ஃபோன் பண்ணி, என்னது பணத்தை காணோமா, யார் மீனா தான் எடுத்தாளா, அவள் தானே வீட்டுக்கு வந்து போனா அப்படின்ற மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. இது தெரியாது மீனா பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப விளையாடுறாங்க. முத்துவுமே வந்து டென்ஷன் ஆகிடுறாங்க. எங்கே யார் காசு போனாலும் வந்து மீனா தான் எடுத்திருப்பாளா, இது என்ன பார்வதி ஆண்டி சொன்னாங்களா, நான் பார்வதி ஆண்டி போய் கேட்குறேன், காசு காணோன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன மீனா தான் எடுத்தாங்கன்னு சொல்லி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இதை கேட்ட வித்யா வந்துட்டு, எனக்கு என்ன தெரியும், பார்வதி தான் சொன்னான், இவ தான் வந்து வீட்டுக்கு பூ கொடுக்க போனால் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வந்தா, அப்போ இவ தான் எடுத்திருப்பா, இவ குடும்பம் தான் திருட்டு குடும்பமாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையுமே வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன சொல்கிற பார்வதி, என்ன சொல்கிற வித்யா, எங்கே காசு போனாலும் அது மீனா தான் எடுத்திருப்பாளா, எத்தனையோ வருஷமாக பூ கொடுக்க போகிறா மீனா, அத்தனை வருஷமாக காசு காணாமல் போகாது, இப்போ எப்படி திடீர்னு காசு காணாமல் போயிடுச்சு, அதுவும் காசு காணாமல் போனால் இவ தான் எடுத்திருப்பாளா, ஏன் வேறு யாரும் எடுத்துருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வித்யா வந்துட்டு, இல்லைங்க பார்வதி சொன்னதை தான் நான் சொல்கிறேன், எனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து வந்துட்டு, நான் பார்வதி ஆண்டிக்கிட்ட பேசிக்கிறேன், என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு கோவம் அங்கேருந்து வெளியாயிடுறாரு. வெளியானவர் பார்த்தீங்கன்னா நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு போயிட்டு நடந்தது என்னன்றதை சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு பார்வதி இருந்துக்கிட்டு, உன் அத்தையோட பணம் தான் காசு காணாமல் போயிடுச்சு, அதுதான் என் பணம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அவள் சொல்கிறா, வக்கீல் கொடுத்த காசு அது, அது எப்படியோ காணாமல் போயிடுச்சு, நீ தான் கண்டுபிடிக்கணும் முத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு அங்கே டான்ஸ் கற்றுக்க எல்லாருக்கிட்டுமே வந்து விசாரிக்கிறாரு. அதில் ஒரு பையன் வந்து, அங்கிள் எனக்கு தெரியும், அது யார் எடுத்தாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோடு வந்து முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முத்துவும் மீனாவும் இந்த கதையில் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். And then bye bye.